வணக்க நேயர்களே, இன்றைய MANNUKETHA RAGAM நிகழ்ச்சியில் பாட போகிற பாட்டோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆன அல்லது காதல் ஜோடியாக இருக்கட்டும், கல்யாணம் ஆனவங்களாக இருக்கட்டும், அவங்களுக்குள்ளே ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்க. இந்த சந்தேகம்ங்கிறது ஒன்று வந்துட்டாலே இங்கே சந்தோஷங்கிறது இல்லாமல் போயிருங்க. ஆனால் அந்த சந்தேகம் ஏன் வருது தெரியுங்களா? யார் மேலே அன்பு அதிகமாக இருக்கோ அவங்க நமக்கு மட்டுமே வேணும்னு நினைக்கும் போது தாங்க அந்த சந்தேகம் வருது. அப்படிப்பட்ட அந்த சந்தேக சூழலை சொல்லக்கூடிய ஒரு ஜோடியோட பாடல் என்ன பாடல்னு கேட்டலாமா? நெருப்ப தொட்டே சுடலடி, ஓ நினப்பும் என்ன விடலடி. அடி நெருப்ப தொட்டே சுடலடி, ஓ நினப்பும் என்ன விடலடி. ஓ மனச தொட்டே சுட்டு புடிச்சே ராசாத்தி, என்ன மறந்து நீயும் போயிருவியோ ஏமாத்தி.
நீங்க பார்க்கும் பார்வை சரியில்லை, கேக்கும் வார்த்தை முறையில்லை. நீங்க பார்க்கும் பார்வை சரியில்லை, கேக்கும் வார்த்தை முறையில்லை. சந்தேகமா பாக்குறீங்க ராசையா, உங்க சங்காத்தமே எனக்கு வேணா போங்கய்யா. உங்க சங்காத்தமே எனக்கு வேணா போங்கய்யா.
நெருப்ப தொட்டே சுடலடி, உன் நினப்பும் என்ன விடலடி. நெருப்ப தொட்டே சுடலடி, உன் நினப்பும் என்ன விடலடி. மனச தொட்டே சுட்டு புடிச்சே ராசாத்தி, மனச தொட்டே சுட்டு புடிச்சே ராசாத்தி. என்ன மறந்து நீயும் போயிருவியோ ஏமாத்தி, என்ன மறந்து நீயும் போயிருவியோ ஏமாத்தி.
நீங்க பார்க்கும் பார்வை சரியில்லை, கேக்கும் வார்த்தை முறையில்லை. பார்க்கும் பார்வை சரியில்லை, கேக்கும் வார்த்தை முறையில்லை. சந்தேகமா பாக்குறீங்க ராசையா, உங்க சங்காத்தமே எனக்கு வேணா போங்கய்யா. சந்தேகமா பாக்குறீங்க ராசையா, உங்க சங்காத்தமே எனக்கு வேணா போங்கய்யா.
எனக்கு மட்டும் நீ வேணுமுன்னு நான் நினைச்சதென்ன தப்பாமா?
எனக்கு மட்டும் நீ வேணுமுன்னு நான் நினைச்சதென்ன தப்பாமா? கண்டு கண்டு பசங்க கூட பேசுற, அத கண்டு சாக்கையமா என்ன ஏசுற. நீ கண்ட கண்ட பசங்க கூட பேசுற, அத கண்டு சாக்கையமா என்ன ஏசுற. நெருப்ப தொட்டேன் சுடலடி, உன் நினப்பும் என்ன விடலடி. மனச தொட்டேன் சுட்டு போடுச்சே ராசாத்தி, என்ன மறந்து நீயும் போயிருவியோ ஏமாத்தி.
சும்மாதானங்க பேசுறேன், சொன்னா தாங்க ஏசுறேன். சும்மாதானங்க பேசுறேன், தப்பா சொன்னாதானங்க ஏசுறேன். சேர்த்து வச்சு பேசுறியே நியாயமா? அத செய்யாதத சொன்னா வருது கோபமா? சேர்த்து வச்சு பேசுறியே நியாயமா? நான் செய்யாதத சொன்னா வருது கோபமா? பார்க்கும் பார்வை சரியில்லை, கேக்கும் வார்த்தை முறையில்லை, சந்தேகமா பாக்குறீங்க ராசையா. இங்க சங்காத்தமே எனக்கு வேணாம் போங்கய்யா.
சிரிச்சு சிரிச்சு பேசுறியே, செல்பியும் கூட எடுக்கிறியே. சிரிச்சு சிரிச்சு பேசுறியே, அடி செல்பியும் கூட எடுக்கிறியே. ஸ்டேட்டஸில் பேஸ்புக்கில் போட்டுடுற, சிலர் தப்பா பேச ஏமா இப்படி காட்டிடுற. ஸ்டேட்டஸில் பேஸ்புக்கில் போட்டுடுற, சில தப்பா பேச ஏமா இப்படி காட்டிடுற. நெருப்ப தொட்டேன் சுடலடி, உன் நினப்பும் என்ன விடலடி. மனச தொட்டேன் சுட்டு போடுச்சே ராசாத்தி, என்ன மறந்து நீயும் போயிருவியோ ஏமாத்தி.
ஊரு ஆயிரம் பேசட்டுங்க, இந்த உலகம் என்னைய ஏசட்டுங்க. ஊரு ஆயிரம் பேசட்டுங்க, இந்த உலகம் என்னைய ஏசட்டுங்க. நீங்க என்ன தப்பா நினைச்ச தாங்குவேனா? என்ன தப்பான பொண்ணா நினைச்சா இனி நீங்க வேணாம். நீங்க என்ன தப்பா சொன்னா தாங்குவேனா?
என்ன தப்பான பொண்ணா நினைச்சா இனி நீங்க வேணாம். பார்க்கும் பார்வை சரியில்லை, கேட்கும் வார்த்தை முறையில்லை, சந்தேகமா பாக்குறீங்க ராசையா. உங்க சங்காத்தமே எனக்கு வேணாம் போங்கய்யா.
கண்ணே என்ன மன்னிச்சிரு, கோபம் வேணாம் தண்டிச்சிரு. அடி கண்ணே என்ன மன்னிச்சிரு, கோபம் வேணாம் தண்டிச்சிரு. சத்தியம்மா ஏ மனசுல ஒண்ணுமில்ல, இனி சந்தேகமா பேச மாட்டேன் நம்பு உள்ள. சத்தியம்மா ஏ மனசுல ஒண்ணுமில்ல, உன்னை சந்தேகமா பேச மாட்டேன் நம்பு உள்ள.
அன்பு ரொம்ப கூடுச்சுன்னா அப்போதான் வருமா சந்தேகம். அன்பு ரொம்ப கூடுச்சுன்னா அப்போதான் வருமா சந்தேகம். என் மேல அன்பு எம்புட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், உங்க விருப்பம் போல வாழலான்னு புரிஞ்சுக்கிட்டேன். என் மேல அன்பு எம்புட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், உங்க விருப்பம் போல வாழலான்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏ தன்னே நன்னே நான நன்னே தானே நன்னே நான நன்னே தன்னே நன்னே நான நன்னே தானே நன்னே நான நன்னே தன்னே நன்னே நானே நன்னே தன்னானே தன்னை நானே நன்னே நானே நன்னே தன்னானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னானே.